வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதாம்பா. ஸோ முப்பது ஏழு ரிசல்ட்டு முந்நூற்றி எழுபத்தி ஆறு ரிசல்ட்டு. ஸோ நம்ம கொடுத்தது வந்து பவரில் வந்துருச்சும்பா. ஸோ இருபத்தி ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ அது அப்படியே பவரில் வந்துருக்கு. ஸோ பவரில் வந்துருச்சு. ஸோ வெற்றி மிஸ் தான். முப்பத்தி ஒன்றாந்தேதி ஒரு பெஸ்ட்டான கெஸிங் பார்க்கலாம்பா. கேஎல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோப்பா. ஓகேம்பா. ஸோ புக்கிங் பண்ணுற நண்பர்கள் கேஎல் மற்றும் டிஎல் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்க்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் ஃபுல் வெற்றி ஆச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி ஆச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ நம்பிக்கையான நண்பரும்பா. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஹாயின்னு சொன்னீங்கன்னா ஸோ வின்னிங் ப்ரைஸ் டீட்டெயில் அனுப்புவாங்க. ஸோ ஏகப்பட்ட ஆஃபர் இருக்குது உங்கள்கிட்ட. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஹாயின்னு சொன்னீங்கன்னா kl King tamil சேனல்லேருந்து வந்து சொல்லி வரோம்னு சொல்லி டைப் பண்ணி சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கான ஆஃபரு இருக்காம்பா. ஸோ எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு. ஸோ ஓகேம்பா. ஸோ ஆம்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் ஆறு நாலு ஜீரோ அப்படின்னு எடுத்திருக்கோம். பி போர்டில் மூணு ரெண்டு ஒன்று அப்படின்னு எடுத்திருக்கோம். சி போர்டில் ஜீரோ மூணு அஞ்சு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ ஆறு வச்சு ட்ரை பண்ணலாம். அறுநூற்றி முப்பது, அறுநூற்றி இருபத்தி மூணு, அறுநூற்றி பதிமூணு, அறுநூற்றி முப்பத்தஞ்சு, அறுநூற்றி முப்பத்தெட்டு, அறுநூற்றி பதினாறு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ பி ஏ போர்டில் நாலை வச்சு ட்ரை பண்ணால் நானூற்றி முப்பது, நானூற்றி இருபத்தி மூணு, நானூற்றி பதிமூணு, நானூற்றி முப்பத்தி அஞ்சு, நானூற்றி முப்பத்தி எட்டு, நானூற்றி பதினாறு அப்படின்னு எடுத்திருக்கோம்ப்பா. ஸோ சப்போஸ் ஜீரோ வந்துச்சுனால் ஜீரோ குளத்தை வச்சு ட்ரை பண்ணலாம்ப்பா. ஸோ நம்ம வந்து ஆறு ஏ போர்டில் ஆறு நாலு ஜீரோ. ஸோ இந்த மூணு போர்டு தான் ஏ போர்டில் எடுத்திருக்கோம். ஸோ எந்த போர்டு மேட்ச் ஆகுதோ எடுத்து ப்ளே பண்ணலாம்ப்பா. ஸோ ஆல் போர்டு நாலு ஜீரோ அப்படின்னு கெஸ் பண்ணியிருக்கோம்ப்பா. ஸோ ஆல் போர்டில் நாலு ஜீரோ அப்படின்னு கெஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு நம்பர் சப்போர்ட் நம்பராக எடுத்தோம்னா ஸோ நானூறு அப்படின்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஸோ ஆல் போர்டு நாலு ஜீரோ எடுத்தனால நானூறு அப்படின்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேம்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற நம்பர்கள் எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ நாலு நம்பர்ஸ் மெத்தேடு. ஸோ இதில் என்ன கிடைக்கிது அப்படின்னு பார்த்துருவோம். ஸோ இதில் தான் ஏகப்பட்ட வினிங் கொடுத்தோம். ஸோ இப்போ மிஸ் ஆகுது. இருந்தாலும் நம்ம வந்து கணிப்பு வர்ற கணிப்பை கொடுத்துறோம்ப்பா. ஸோ இதில் நானூற்றி அறுபத்தி நாலு, நூற்றி தொண்ணூற்றி ஏழு, ஐநூற்றி இருபத்தாறு, அறுநூற்றி நாற்பது அப்படின்னு கிடைக்குது. ஸோ இதில் ஏபி நாற்பத்தாறு பத்தொம்போது இருபத் ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு அப்படின்னு கிடைக்குது. ஏபி ஏசியில் நாற்பத்தி நாலு பதினேழு ஐம்பத்தி ஆறு அறுபது அப்படின்னு கிடைக்குதும்பா. ஓகேம்பா.
ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.